எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாகம் பதினாறில் சுற்றுக்கால் பயிற்சி அப்படின்னு ஒரு பயிற்சி முறை இருக்குது. வீசி வீசி காலை சுற்றி சுற்றி நம்ம எடுத்து வைக்கக்கூடிய ஒரு முறை பார்க்கலாம். நாகம் பதினாறில் வரக்கூடிய அத்தனை கால்பாடங்களும் வீச்சு முறைகளும் அறுப்பு முறைகளும் குத்து வெட்டு எல்லாமே வந்துட்டு உடம்புக்கு ரொம்ப ஒரு வலு சேர்க்கக்கூடிய ஒரு வீச்சு. சரியா? ரொம்ப நுணுக்கங்கள்லாம் அதிகமாக இருக்கும். சரி பார்ப்போம். சுற்றுக்கால் பயிற்சி. இப்போ இடது கால் வச்சு, சரியா? என்ன சொல்ல, அறுப்புனா இங்கே வைக்கணும், வீச்சுனா இங்கே நம்ம காதுக்கு நேரம் வச்சுக்கணும், இங்கேயும் வச்சு மேலேயும் வச்சுக்கணும். ஓகேவா? ஓகேவா? இப்போ சுற்றுக்கால் பயிற்சி பாருங்க. இடது கால் இருக்கா, கிறுக்கி எப்படி அடிப்போம்? இப்படி நாம கிறுக்கி அடிப்போம். வலது கால் வச்சு இடது கால் வச்சு நாம என்ன பண்ணுவோம், கிறுக்கி நாம இந்த மாதிரி அடிப்போம். ஆனால் இதில் சுட்டுக்கால் வந்து எப்படி போடுறது அப்படின்னா, இப்போ இந்த கால் முன்னாடி இருக்குன்னு வச்சுங்களேன், கிறுக்கி மாதிரி நம்ம ஆப்போசிட்டில் திரும்பக்கூடாது, இந்த பக்கமே திரும்பணும். இந்த கால் எடுத்து இங்கே வச்சு அப்படின்னு பின்னாடி காலில் பேலன்ஸ் போகணும். சரிங்களா? நிற்கிறோமா? பாருங்க, என்ன பண்ண, வலது கால் வச்சுருக்கேன்னா வலது பக்கமே நான் வந்து திரும்பணும். நிற்கிறேன், நீங்கள் பாரு, வலது பக்கமே நான் திரும்பணும். இடது கால் இருந்துச்சு அப்படின்னா இடது பக்கமே திரும்பணும். ஆ, வலது கால் இருந்துச்சு அப்படின்னா வலது பக்கமே திரும்பணும். ஆ, சரியா? சரி, இப்போ கம்பில் பண்ணும்போது உங்களுக்கு வந்து புரியும். சரியா? சரி பாருங்க, வீச போகிறோம். ஒன்றுமே இல்லை, இங்கே பாருங்களேன். ஆ, அப்படி போட்டு அப்படி நிற்கணும். சரியா? இப்போ காலை இறக்க போகிறேன். இப்போ இந்த காலுக்கு மாற்ற போகிறேன். சரிங்களா? இப்போ வலது காலை எடுத்து முன்னாடி வைக்கிறேன். வலது காலை தான் என்ன பண்ணும், வலது பக்கமே திரும்பணும் நம்ம. அப்படி வீசி சோல்டரில் கம்பை வச்சு அப்படி நிற்கணும். சரியா? இப்போ ஒரு வீச்சு வீசி காலை மாற்றியாச்சு. இப்போ இடது காலை எடுத்து வைக்கிறேன். அதே தான் இப்போ இடது காலை இந்த பக்கம் அப்படி வீசி அப்படி நிற்கணும். சரியா? ஆ, அப்படியே பயிற்சி பாருங்க. நம்ம சுருள் ஏற்றம் சுருள் இறக்கம்னு ஒரு தலைப்பு கொடுத்துருந்தோம். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஓகே, அதே மாதிரி தான் தோ தோள்பட்டையிலே கம்பு வந்து உருட்டணும். ஆ உருட்டு அப்படி நிற்கணும். ஆ, இப்போ இந்த பக்கம் இந்த காலை எடுத்து வைக்கிறோம், ஆ போட்டி பண்ணிக்கணும். இப்போ இந்த பக்கம் வலது இடதுன்னு மாறி மாறி நாம் வந்து என்ன பண்ணணும், பயிற்சி பண்ணணும். இடது காலை எடுத்து வைக்கிறேன், இடது பக்கமே திரும்புகிறேன். சுத்துக்கால் பயிற்சி. ஆ, இப்போ வலது காலை எடுத்து வைக்கிறேன், வலது பக்கமே திரும்புகிறேன். வீசிட்டு வந்து சரி, நல்லா வேகமாக பண்ணால் ரொம்ப நல்லது, நல்லாயிருக்கும். பாருங்கள், நிற்கிறோம். இந்த காலை எடுத்து வச்சுட்டு நிற்கிறோம். இப்போ இந்த காலை எடுத்து வச்சுட்டு இடது வலது தான். ஆ, பின்னாடி காலில் பேலன்ஸ் இருக்கணும். ஆ, சரியா? இப்போ வலது. ஆ சரியா? இன்னொன்று பண்ணலாம், பாவலா மாதிரி நிற்கிறோமா? நிற்கிறோம். சுற்றுக்கால் பயிற்சி போட்டு இறங்குறோமா? இந்த காலை எடுத்து வைக்கிறப்ப அப்படி ஸ்டில்லு கால் பாடத்தோடு நம்ம இதை செய்யலாம். நிற்கிறோமா? வீசியாச்சா? ஆ இந்த பக்கம் ஆ போட்டு இறங்கணும். ஆ ஆ போட்டு இறங்கிட்டு. சரியா? சரி, ஒரு வாட்டி நல்லா உங்களுக்கு புரிகிற மாதிரி ஸ்லோவாக செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். நிற்கிறோம். ஏ கவனிச்சாதே புரியும். இந்த சைடில் செஞ்சு காட்டுறேன் பாருங்க. சரியா? நிற்கிறோமா? பாருங்க, இடதால் இருந்தால் இடது பக்கமே திரும்பணும். அப்படி ஆ அப்படி பார்க்கணும். மேல் வீச்சுனா காலை மாற்றி. இப்போ காலுங்கம்மா ஒன்றா எடுத்து வைக்கிறேன். பாவலால் வலது கால் இருக்கு, வலது பக்கமே திரும்பணும். அப்படி பெட்டி இறங்கிக்கணும். அப்படி ஒன் டூ தான் த்ரீ. சரியா? ஒன் டூ த்ரீ. இப்படி நாம் வந்து என்ன பண்ணணும்? நல்லா பயிற்சி பண்ணிக்கணும். நிற்கிறோம் பாருங்க, நிற்கிறோம். சரியா? நல்லது, நன்றி. மற்றொரு நல்ல காணொலியில் நம்ம சந்திப்போம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள்.